புகழும் இறைவனுக்கே. அன்பான யாசன சொந்தங்கள் அனைவர்கள் மீதும் ஏக இறைவனின் சாந்தியும் சமாதானமும் என்றென்றும் நிலவட்டுமாக. இந்தியாவை ஆளக்கூடிய பாசிச பாஜக அரசு இஸ்லாமியர்களுக்கு எதிரான சட்டங்களை இயற்றி வருகிறது. தற்பொழுது வக்ப் திருத்த சட்டத்தை எதிர்க்கட்சிகளின் எதிர்ப்பையும் மீறி அமல்படுத்தி இருக்கிறது. இதற்கு மனிதநேய ஜனநாயக கட்சியின் மாநில த தலைவர் தமிமுன் அன்சாரி கடுமையான கண்டனத்தை தெரிவித்திருக்கிறார். அது குறித்து பார்க்கலாம்.
இந்த சட்டத்தை கொண்டு வந்திருப்பதற்காக பாரதிய ஜனதா கட்சியினர் மகிழ்ச்சி அடையலாம். இருபத்தி ரெண்டு கோடிக்கும் அதிகமான முஸ்லிம் சமுதாய மக்களுடைய குரல் வலையை நெரித்து இந்த சட்டத்தை நீங்கள் கொண்டு வந்திருக்கிறீர்கள். வரலாறு உங்களை மிக வன்மையாக இழிவுபடுத்தும் என்பதை நீங்கள் மறந்துவிட. ஐந்து வருடங்கள் ஒருவர் முஸ்லீமாக இருந்தால் மட்டும்தான் வக்புக்கு சொத்துக்களை எழுதி கொடுக்க முடியும் என்று சொல்கிறீர்களே, ஒருவருடைய இறை நம்பிக்கைக்கு கால அவகாசத்தை வரையறுப்பதற்கான அதிகாரத்தை உங்களுக்கு கொடுத்தது யார்? ஒரு சட்டம், ஒரு சொத்து வக்பு வாரியத்துக்கு உட்பட்டதா இல்லையா என்பதை சரிபார்க்கக்கூடிய அதிகாரம் வக்பு வாரியத்துக்கு இருந்தது. அதை பறித்து நீங்கள் மாவட்ட ஆட்சியருக்கு கொடுக்கிறீர்கள். இது என்ன நியாயம்? வக்பு வாரியத்துடைய சொத்துக்களை முஸ்லிம்கள் தான் நிர்வகிக்க வேண்டும். இப்பொழுது இந்த புதிய புதிய சட்டத்தில முஸ்லிம் அல்லாதவர்களையும் நிர்வாகிகளாக நீங்கள் வைக்கக்கூடிய அளவிற்கு திருத்தம் செய்திருக்கிறீர்கள், அராஜகம் செய்திருக்கிறீர்கள்.